இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது பிரியமானவர்களே. அது என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. உலகத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய மிகவும் நல்ல செய்தி, குட் நியூஸ் என்னவென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது, மனுஷ குலத்துக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் அது உங்களுடையதாக்கிக் கொள்ளும் போது அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறீர்கள். ஆகிய இன்றைய நாளே அறிந்திருக்கிறீர்கள் எவ்வளவு தூரமா அவர் உங்களை நேசித்தார், அதற்காக என்ன செய்தார், உங்கள் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்தார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் இந்த வேளையிலே அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம், what is the best title? எது மிகவும் மேலான TITLE, பதவி, அல்லது நாங்கள் பேருக்கு பின்னாக முன்னாக போட்டுக்கொள்கிற TITLE. எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் அப்போஸ்தலர்களாகவும் சுவிசேஷர்களாகவும் போதகர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் ஏற்படுத்தினார். இதுல எது பெஸ்ட் TITLE? எது நாங்கள் அப்போஸ்தலர் என்று சொல்வது பெஸ்டா, தீர்க்கதரிசி என்று சொல்வது பெஸ்டா, பாஸ்டர் என்று சொல்வது பெஸ்டா, எவாஞ்சலிஸ்ட் என்று சொல்வது பெஸ்டா, டீச்சர் என்று சொல்வது பெஸ்டா? எது பெஸ்ட் TITLE? எது நீங்க நினைக்கிறீர்கள் எது பெஸ்ட் TITLE என்று? இதை விட எல்லாவற்றிலும் மேலான ஒரு பெஸ்ட் TITLE இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்கள் இருப்பது அது எல்லாவற்றிலும் மேலான, எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு டைட்டிலா இருக்கிறது. என்னுடைய பேருக்கு முன்பாக நான் தேவனுடைய பிள்ளை என்று போட்டுக்கொள்வது, அப்போஸ்தலர் என்று போட்டுக்கொள்வதை பார்க்கலாம், தீர்க்கதரிசி என்று போட்டுக்கொள்வதை பார்க்கலாம் மிக உயர்ந்ததா இருக்கிறது. பிள்ளை என்று சொல்வது மிக உயர்ந்ததா இருக்கிறது. அதில் விட இன்னும் ஒரு படி மேலாக இன்னொரு காரியம் இருக்கிறது பிரியமானவர்களே. நாங்கள் எல்லோரும் போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு TITLE, இந்த எல்லா டைட்டிலையும் விட மிக உயர்ந்த ஒரு பதவி தேவனுடைய சிநேகிதன் என்று சொல்லப்படுவது.
தேவனுடைய சிநேகிதன் என்று சொல்லப்படுவது எல்லாவற்றிலும் பார்க்க மிகவும் பெரிதான ஒரு டைட்டிலா இருக்கிறது. எங்கள் பேருக்கு முன்பாக போட்டுக்கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த TITLE என்னவென்று சொன்னால் தேவனுடைய சிநேகிதி திருவதனி, தேவனுடைய சிநேகிதன் சோ அண்ட் சோ, உங்களுடைய பேரை போட்டுக்கொள்ளுங்கள். தேவனுடைய சிநேகிதி திருவதனி என்று சொல்வது நான் என்னுடைய பார்வையிலே அது மிகவும் உயர்ந்த டைட்டிலா இருக்கு. ஆபிரகாமை ஆண்டவர் பார்த்து சொன்னார். ஆபிரகாம் ஆண்டவருடைய சிநேகிதனாயிருந்தான் என்று வேதம் சொல்கிறது. லாசரு மரித்த போது அவர்கள் சொன்னார்கள், உனக்கு சிநேகிதனாயிருந்தவன் மரித்து போனான். ஆண்டவர் கண்ணீர் விட்டு அழுதார். அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் he wept, இயேசு அழுதார். அவருடைய சிநேகிதன் என்று சொன்னார். அவருடைய சிநேகிதன் மரித்து போயிருக்கார். 4 நாள் கழித்து வந்த ஆண்டவர் அந்த இடத்திலே அழுதார். அது சிநேகிதனுக்காக ஆண்டவர் அந்த காரியம் நடக்கும் போது அவருடைய மனம் மிகவும் வருந்தி அழுதார். ஏசாயா 41ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே. அதுதான் மிகவும் மிகவும் உயர்ந்த TITLE. ஆண்டவரே சொல்கிறார், ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்திலே, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ. சிநேகிதராய் இருக்கும் போது ஆண்டவர் எல்லா காரியத்தையும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறது. அதுல முக்கியமான ஒரு பெனிஃபிட்டா இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். நம்மை குறித்தும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களை குறித்து, நம்மை சார்ந்திருக்கிறவர்களை குறித்தும் அவர் செய்ய போகிற காரியத்தை ஏற்கனவே வெளிப்படுத்துவார். அதான் சிநேகிதர். தமிழில் சொல்லுவார்கள், உன் சிநேகிதனை சொல்லு, உன்னை பற்றி நான் சொல்லுகிறேன். நம்முடைய சிநேகிதனை பற்றி ஒரு நமக்கு சிநேகிதனாய் இருக்கிறார் என்று அவருடைய கரெக்டர்ஸை இன்னொருவர் அறிந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் நம்மை பற்றி சொல்வார். என்றால் ஒரே குண இயல்புகள் இருக்கிறவர்கள் தான் சிநேகிதர்களா இருக்க முடியும். ஒரே குண இயல்பு இருக்கிறவர்கள் தான், கேரக்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்கிறவர்கள் தான் அவர்கள் ஒத்து போக முடியும், சிநேகிதர்களா இருக்க முடியும். அப்படியான ஆபிரகாம் கர்த்தருடைய சிநேகிதன் என்று சொன்னார். ஆபிரகாம் ஆண்டவருடைய குண இயல்புகளை அவன் பிரதிபலித்தவனாயிருக்கிறான். யோவான் 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார். அவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து, எடுத்துக்கொள்ளலாம். யோவான் 15ஆம் அதிகாரம். ஆண்டவர் பரமேறி ஆண்டவர் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக, பாடுபடுவதற்கு முன்பாக சொல்கிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவிடத்தும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்தீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர்கள் என்று சொல்வதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஆமென். எப்பொழுது அவருடைய சிநேகிதராக முடியும்? நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்தீர்களானால். அதுதான் கஷ்டம் நமக்கு பிரியமானவர்களே. நம்ம கஷ்டமான காரியம் 1 2 3 காரியங்களை செய்யலாம். அவர் கற்பிக்கிற யாவையும் நாங்கள் செய்தோம் என்று சொன்னார். அதுக்குரிய கிருபையை பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பாராக. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும். அவருடைய ஆவியின் துணையோடு நாங்கள் அவர் கற்பித்த யாவையும் செய்ய முடியும். அவர் கற்பித்த யாவையும் செய்ய முடியும். உடனடியாக இல்லாவற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் அப்படியாக நம்மை மாற்ற அவரால் முடியும். நாங்கள் எவ்வளவு தூரம் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் அவர் தேவனைப் போல நம்மை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகிய இந்த நாளிலே எல்லா டைட்டில்ஸை பார்க்கலாம். மிக உயர்ந்த ஒரு TITLE கர்த்தருடைய சிநேகிதன், கர்த்தருடைய சிநேகிதி, கர்த்தருடைய சிநேகிதி. என்னுடைய பேருக்கு முன்பாக நான் போட்டுக்கொள்ள விரும்புகிற TITLE கர்த்தருடைய சிநேகிதி திருவதனி. உங்களுடைய பேருக்கு முன்பாக நீங்கள் அப்போஸ்தலர்களாம், தீர்க்கதரிசிகள் நல்லது, எல்லாம் நல்லது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் போட்டுக்கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த TITLE என்னவென்று சொன்னால் கர்த்தருடைய சிநேகிதன், சிநேகிதி. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் கற்றுக் கொடுத்திருக்கிற யாவையும் நாங்கள் கை கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கை கொள்ள வேண்டும். அதனால் வருகிற அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. அதில் ஒரு ஆசீர்வாதம், அவர் நமக்கு எல்லாவற்றையும் சொல்லி விடுவார். பிரியமானவர்களே, நடக்க முன்பாக எல்லா காரியத்தையும் சொல்லி விடுவார். என்னென்ன காரியங்கள் நடக்க போகிற என்பதை நமக்கு முன்பாக வெளிப்படுத்தி விடுவார். என்ன ரகசியங்களை சிநேகிதர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். பரலோக ராஜ்யங்களுடைய காரியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா சீக்ரெட்ஸையும், பரலோக ராஜ்யத்துக்குரிய சீக்ரெட்ஸை, நம்முடைய காரியம் குறித்த சீக்ரெட்ஸ், என்னென்ன காரியம் நமக்கு மறைவாக இருக்கிறதோ அந்த காரியங்களை அவர் நமக்கு சொல்லி விடுவார். அதனால் சிநேகிதராயிருப்பது மிகவும் உயர்ந்த TITLE, நாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய உயர்ந்த டைட்டிலாக இருக்கிறார். இன்றைய நாளில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எல்லா டைட்டில்ஸை பார்க்கலாம், நான் உம்முடைய சிநேகிதனாக இருக்க விரும்புகிறேன், உம்முடைய சிநேகிதியா இருக்க விரும்புகிறேன். அதற்கு நான் நீர் கற்றுக் கொடுக்கிற யாவையும் கை கொள்ளும்படி எனக்கு அதுக்குரிய கிருபையை தாரும் ஆண்டவரே, அப்படி வழி நடத்தும் என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை அப்படியாக நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆகையால் உங்களுடைய பேருக்கு முன்பாக இதனுடைய சிநேகிதன், சிநேகிதி என்று போட்டுக்கொள்வதை விரும்புங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.